எவ்வளவு நாள் இருந்த அவ கூட? அவர் கூட
8 மாசம் மேடம்.
8 மாசம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இருந்தீங்க. பிரெக்னென்ட் ஆனா என்ன பண்ணிருப்ப?
பிரெக்னென்ட் ஆயிட்டு மேடம்.
என்ன சைக்ளோன் ஃபார்ம் அந்த மாதிரி சொல்ற?
எத்தனை வாட்டி?
ஒரு டைம் தான், ஃபர்ஸ்ட் டைம்.
அப்புறம்
விடிஞ்சது,
கிழிஞ்சது.
டேய் டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா.
அவனுக்கு தெரியுமா நீ பிரெக்னன்ட்னு?
ஆ.
அதுக்கு என்ன சொன்னான்?
இரு, என் ட்ரைனிங் முடியட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
மத்ததுக்கெல்லாம் அவசரம், இதுக்கு மட்டும் ட்ரைனிங் முடியணும்.
இங்க பேசிக்கிட்டு இருக்கேன்டா.
மணிகண்டன், மணிகண்டன், உங்க அம்மாட்ட பேசிட்டோம்ப்பா. உங்க அம்மா சொல்லிட்டாங்க 8 மாசம் நீ அந்த பொண்ணோட குடும்பம் நடத்திருக்கேன்னு உங்க அம்மாவே சொல்லிட்டாங்க.
8 மாசம் நான் குடும்பம் நடத்தினா?
ஆமா.
அப்புறம் எப்படி நான் 6 மாசம் ட்ரைனிங் பண்ணிருப்பேன்?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
இத பாரு தம்பி, நீ மறைச்சு பேசுறதுனால எந்த பிரயோஜனம் கிடையாது. உண்மையை
நான் எதையும் மேம் உங்ககிட்ட மறைச்சு பேசணும்? நீங்க வேணா நம்பி இல்லைன்னா எங்க வீட்டுக்கு கிளம்பி வாங்க. நான் வேணா சர்டிபிகேட் எடுத்து காட்டுறேன்.
பயங்கரமான கல்லூரி மங்க, புரியும்படியா கேப் பேசுங்க.
சரி, அதுக்கு முன்னாடி சென்னையில இவ 8 மாசம் இருந்தாளே, அப்போ உங்க கூட இருக்கலையாப்பா?
இருந்ததுதான், நான் இல்ல நான் சொல்றேன்.
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஆனா நீங்க தப்பு பண்ணல அவளோட.
பண்ண
தப்பு பண்ண ரொம்ப சாதாரணமா சொல்றீங்க.
அதுக்காக வாயிலும் வயிற்றுலையும் அடிச்சுக்காம முடியும்.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே. நான் மேட்ருக்கு வர்றேன்.
சரி, நீங்க தப்பு பண்ணீங்க, அதுக்கு பொறுப்பேத்துக்க முடியுமா முடியாதா?
நான் பொறுப்பேத்து இப்ப என்ன பண்ண போறேன்?
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா? நீ ஒரு மிகப்பெரிய அரசியல்வாட்ட பேசிட்டு இருக்கா. என்கிட்ட பண்ணி சிக்கின.
டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க அண்ணன் ஒத்த மோதி பாடுறா.
கல்யாணம் பண்ண போறீங்க
அப்படின்னா ரெண்டு குடும்பம் அனாதையா சாவும், பரவாயில்லைங்களா உங்களுக்கு?
அப்ப காதலிப்பிக்கும் போது அவளோட தப்பு பண்ணும்போது இதெல்லாம் தெரியலையோ?
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
நீ என்ன சொன்ன, ஒரு பையன் நினைச்சா முடியாது. நீ என்ன ரொம்ப நல்லவன மாதிரி பேசுனீங்க மணிகண்டன்.
இப்ப மட்டும் நான் அப்புறம் இப்ப மட்டும் எப்படி பேசின்னு இருக்கிறேன்?
சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
தப்பு பண்ணா அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் இல்லையாப்பா? அதுதான் முறை. நான் என்ன பண்ண கை விருத்த முடியாது.
அதுதான் இங்க இல்லையே. அப்புறம் எப்படி நீங்க வேற புரியாம பேசின்னு இருக்காதீங்க.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல. பிச்சு பிச்சு பிக்காளி ஈத்த ஒரு கவர்மெண்ட் சர்வன்னுங்கிற மரியாதை நம்ம பேசிக்கிட்டு இருக்கு. வவ்வாலுக்கு பிறந்த பயமில்ல.
நீங்க ஒரு அரை மணி நேரம் பேசுவீங்களா?
இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க, எனக்கு புரியல.
இல்ல இல்ல, நீங்க ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போயிடுங்க. ஆயுசுக்கும் கஷ்டப்பட போறது நாங்க தான்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
என்னப்பா?
எங்கன்னா அவங்க வீட்டில் பார்க்குற பையனே கல்யாணம் பண்ணின்னு நல்லா இருக்கட்டும்.
அப்ப அவளை யூஸ் பண்ணி தூக்கி போட்டீங்க.
யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறதுக்கு அது என்ன டிஷ்யூ பேப்பரா? இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும் அது நல்லா இருந்துருமா?
ஏன்?
எங்க வீட்லயும் வெளில தத்துவாங்க, அவங்க வீட்லயும் வெளில தத்துவாங்க, ரெண்டு பேரும் வந்து பிளாட்ஃபார்ம்ல பிச்சை எடுக்கணுமா?
சரி சரி, கல்யாணம் பண்ணிட்டா மட்டும்.
செத்து போடா, செத்து போ, ரெண்டு பேரும் போய் செத்து போங்க ட்ரெயினில் விழுந்து.
அப்ப வா, வந்து பைக்ல உட்காரு.